அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் தலைகீழாய் காட்சி தரும் அற்புத கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அதிசய வடிவங்களை காட்டி தரும் கோவில்கள் வட மாநிலங்களில் மட்டுமல்ல, தென்னகத்து மாநிலங்களும் பலவற்றிலும் இருக்கிறது. அப்படி ஒரு அதிசயம் அற்புதம் நிறைந்த கோவில்தான் சிவபெருமான் கோவில். அதில் சிவபெருமான் தலைகீழாக காட்சி தரும் கோவிலாகும். இது யமபயம் தீர்த்திடும் கோவிலாகவும் குழந்தை வரம் தரும் கோவிலாகவும் கருதப்படுகிறது. பாரம்பொருளாகவும் ஆதியும் அந்தமாகவும் இல்லாதவராகவும் உருவமற்று அருவமில்லாமல் கருதப்படும் சிவபெருமான் பல்வேறு வடிவங்களில் காட்சி தருகிறார். திருவிளையாடல்களும் பல்வேறு கோலங்கள் பூண்டும் உலகில் பல பகுதிகளில் காட்சி தருகிறார். பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருள் புரியும் இறைவன் பல கோலங்களை பூண்டு அதிசயிக்கும் வண்ணம் போல உருவங்களை மாற்றி அருள் புரிகிறார். அப்படி உலகில் வேறு எங்கும் காண முடியாத வகையில் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் தலைகீழாய் அமர்ந்து சிராசனத்தில் காட்சி தரும் அதிசய கோவில்தான் ஆந்திராவில் உள்ள பீமாவரம் அருகில் உள்ள யமனது துரு ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சக்தீஸ்வரர் கோவிலாகும். முன்னொரு காலத்தில் சம்பாசுரன் என்ற ஒரு அரக்கன் கடும் தவம் புரிந்து பரபிரம்மம், அதாவது பிரம்மதேவனிடமிருந்து பல வரங்களை பெற்றார். தன் வரத்தை பெற்றுக்கொண்டு அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான் அந்த அரக்கன். அஷ்டதிக்கு பாலர்களின் யமனை, அதாவது யமனை தவிர அனைவரையும் தோற்கடித்தார். யமன் தனது பலத்தால் போர் புரிந்தார். போர் தொடர்ந்து கொண்டே இருக்க யமன் தன் பலத்தை இழந்து கொண்டே வந்தார். இறுதியாக சம்பாசுரன் யமபுரியை கைப்பற்றினான். தேவர்களை அடிமைப்படுத்தினான். இதனால் யமன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அப்போது இறைவன் தற்பொழுது கோவிலில் உள்ள இடத்தில் ஆழ்ந்த தியானத்தில் சிராசனத்தில் இருந்தார். ஈசனன், அதாவது பரமன் சிவபெருமானின் தியானம் களைய வழி அறியாது யமன் என்றார். யமனின் வேதனை அறிந்த அன்னை பார்வதி தேவி காட்சியளித்தார். யமனிற்கு அசுரனை அழிக்கும் சக்தி வழங்கினார். யமனும் சம்பாசுரனை கொன்று தேவர்களை குறையை தீர்த்தார். பின் இங்கு வந்து சிராசனத்தில் இருந்த இறைவனையும் குழந்தையும் முருகனுடன் இருந்த பார்வதியும் பூஜித்தார். எனவேதான் இன்று இங்கே இறைவன் சிராசனத்தில் தலைகீழாய் காட்சி தரும் அற்புதமாக இருக்கிறது. இவ்வாறு தான் இந்த தலபுராணமும் இருக்கிறது. இங்கே கருவறையில் இறைவன் தலைகீழாய் லிங்கமின்றி உருவமாக காட்சி தருகிறார். சிரசை பூமியில் பதித்து பாதத்தை மேல் தூக்கி நிறுத்தி சிராசனத்தில் காட்சி தருகிறார். அருகிலேயே அன்னை, அதாவது பார்வதி தேவி, வேறு எங்கும் பார்க்க முடியாத வண்ணம் குழந்தை முருகனை மடியில் கிடத்தி கொண்டு தாய்மையை வடிவாக பார்வதி காட்சியளிக்கிறார்கள். யமன் பூஜித்த தலம் என்பதால் இது ஜாதகத்தில் அபிவிருத்தியும் தோஷம் உள்ளவர்களுக்கு, ஜாதகத்தில் கண்டம் உள்ளவர்கள், யம பயம் உள்ளவர்கள் இறைவனையும் அம்பிகையும் வந்து ஒன்றோடொன்றாக தரிசித்து செல்ல யம பயம் நீங்கும் என்பது கண்கூடான உண்மையாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. நவ கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடை, குழந்தையின்மை மற்றும் பல வருடங்களாக செல்வத்தை இழந்தவர்கள் அனைத்தையும் நீங்கி அருள்பாலிக்கிறார். பார்வதி அம்பிகையும் சக்தீஸ்வரர் சுவாமியும் அழகிய கிராமத்தில் அழகான சுதை வேலைப்பாடுகளுடன் கொண்ட திருக்கோவிலாகும். தினமும் மாலை என தினமும் காலை மாலை என பல ஊர்களிலிருந்து பக்தர்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த கோவில்தான் ஆந்திர மாவட்டத்தில் உள்ளது. முக்கியமாக இறைவன் பக்தர்களுக்கு அருளுடைய பல கோலங்களை பூண்டு அதிசயிக்கும் வண்ணம் உருவங்களை மாற்றி காட்சி தருகிறார். அந்த வகையில் உலகில் வேறு எங்கும் காண கிடைக்காத வகையில் தலைகீழாய் அமர்ந்து சிராசானத்தில் காட்சி தரும் அதிசய கோவில்தான் ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ளது. அது பெயர் யனமதுரி ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சக்தீஸ்வரர் ஆலயமாகும். முன்னொரு காலத்தில் சம்பாசுரன் என்பவன் அவனை அழித்த யமனின் தல வரலாறு இதுவாகும். இங்கே கருவறையில் இறைவன் தலைகீழாய் லிங்கமின்றி உருவமாக காட்சி தருகிறார். அதாவது சிரசை பூமியில் பதித்து பாத்தை தூக்கி நிறுத்தி சிராசனத்தில் காட்சி தருகிறார். அவ்வளவு சிறப்பு மிக்க கோவில் இதுவாகும். யமபயம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. நவகிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடை, குழந்தையின்மை போன்ற குறைபாடுகளை நீக்கும் புண்ணிய கோவிலாக விளங்குகிறது. ஆந்திர மாநிலம் பீமாவரத்தில் இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள யனமதுரி கிராமத்தில் இந்த கோவில் அமைந்து உள்ளது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.